பௌர்ணமி அன்று நம்ம வாழ்க்கையை மாற்றும் ஒரு நாள். ஐப்பசி பரணி, நவம்பர் 4ஆம் தேதி. 18 சித்தர்களில் ஒருவரான கோரக்கர் சித்தரின் அருளால் செல்வம், ஆரோக்கியம், அமைதி, ஆனந்தம் அனைத்தும் சேரும் நாள். அன்பான ஆன்மீக சகோதரர்களே, இன்றைய பௌர்ணமி ஒரு சாதாரண நாள் இல்லை. இது ஐப்பசி பரணி பௌர்ணமி, நவம்பர் 4ஆம் தேதி வரும் அற்புதமான நாள். இந்த நாளின் ஆற்றல் நம்ம வாழ்க்கையையே மாற்றும். பௌர்ணமி நாள் என்பது சூரியனும் சந்திரனும் சமநிலையாக இருக்கும் நாள். அந்த சமநிலை பிரபஞ்சத்தில் ஆற்றல் அலையை உருவாக்கும். அந்த ஆற்றல் நம்ம மனத்தையும் வாழ்க்கையையும் தொடும். அதனால பண்டைய சித்தர்கள் இந்த நாளை தவம் செய்யும் நாளாக எடுத்துக்கொண்டார்கள். அந்த ஒளி, அந்த குளிர்ச்சி, அந்த ஆற்றல், இது வெறும் சந்திர ஒளி அல்ல, இது பிரபஞ்சத்தின் உயிர் ஆற்றல். இது வெறும் பௌர்ணமி இல்லை, இது ஐப்பசி பரணி பௌர்ணமி. இந்த நாள் 18 சித்தர்களுக்கும் குறிப்பாக கோரக்கர் சித்தருக்கும் மிகவும் புனிதமான நாள். இந்த நாளில் கோரக்கர் சித்தரின் தியான ஆற்றல் பூமியில் அதிகரிக்கும். அந்த ஆற்றலை உணர்பவர்கள் வாழ்க்கை முழுக்க மாற்றம் காண்பார்கள். கோரக்கர் சித்தர் யார் தெரியுமா? அவர் மனித வடிவிலுள்ள தெய்வம். அவருடைய தியான சக்தி, அனுபவம், ஆசீர்வாதம் ஒருமுறை கிடைத்தாலே போதும், வாழ்க்கை திசை மாறும். அந்த அருள் பௌர்ணமி நாளில் எளிதாக கிடைக்கும். இந்த 4ஆம் தேதி செய்ய வேண்டிய 7 புனித காரியங்கள். 1. அதிகாலையில் எழுந்து வீட்டை முழுமையாக சுத்தம் பண்ணுங்கள். சித்தர்கள் சொன்னார்கள், அழுக்கு உள்ள இடத்தில் ஆசி தங்காது. வீடு சுத்தமாக இருந்தால் தெய்வீக ஆற்றல் நுழையும். சுத்தம் செய்வதோடே ஓம் நமசிவாய என்று சொல்லுங்கள், ஒளி பரவும். 2. வடகிழக்கு மூலையில் நெய் விளக்கேற்றுங்கள். அது தெய்வ திசை. அங்க ஓம் கோரக்க சித்தாய நமஹ என்று சொல்லுங்கள். உங்கள் நிழல் அந்த ஒளியில் விழும்போது அது தெய்வ அருள் நிழல். 3. இரவில் சந்திரனை நோக்கி தியானம் செய்யுங்கள். கண்களை மூடி 5 நிமிடம் அமைதியாக அமருங்கள். அந்த ஒளி உங்கள் மனதைத் தொடும்போது அது கோரக்கர் சித்தரின் ஸ்பரிசம். 4. 108 முறை ஓம் கோரக்க சித்தாய நமஹ ஜபம் செய்யுங்கள். ஒவ்வொரு முறை சொல்லும்போதும் உங்கள் மனத்தின் துன்பம் கரைகிறது. முடிந்ததும் கண்களை மூடுங்கள். அப்போ சித்தர் உங்களுடன் இருப்பார். 5. ஏழைகளுக்கு உணவு வழங்குங்கள். பசிக்கு உணவளித்தால் அந்த உடல் வழியே சித்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அது சாதாரண கருணை இல்ல, அது ஆற்றல் பரிமாற்றம். அந்த செயல்தான் உங்கள் வீட்டில் செல்வம், அமைதி, ஆசீர்வாதம் வர வைக்கும். 6. குடும்பத்தோடு சேர்ந்து சந்திர ஒளியில் அமைதியாக அமருங்கள். பேசாமல் ஒருவரை ஒருவர் பாருங்கள். அந்த அமைதி குடும்பத்தில் பாசத்தை மீண்டும் உயிர்ப்பிக்கும். சித்தர் சொன்னார், அமைதியே அருள்.
அந்த ஒளியில் சண்டை கரையும், சிரிப்பு பிறக்கும். 7. மனதில் நல்ல எண்ணம் வையுங்கள். என் வாழ்க்கை இனிமேல் செழிக்குது என்று நம்பிக்கையோட சொல்லுங்கள். சந்திரனின் ஒளி அந்த எண்ணத்தை காத்து வளர்க்கும். அந்த எண்ணம் நாளை உங்கள் அதிர்ஷ்டமாக மாறும். இதனால கிடைக்கும் பலன்கள்: வாழ்க்கையில் தடைப்பட்ட காரியங்கள் நகரும், மனம் அமைதியாகும், வீடு ஆற்றலால் நிறையும், தொழிலில் வளர்ச்சி, செல்வம் சேர்க்கும், குடும்ப ஒற்றுமை உருவாகும், உடல் மனம் ஆரோக்கியம் பெறும், ஆசைகள் நிறைவேறும். நினைவில் வைங்க, இந்த பௌர்ணமி, இந்த ஐப்பசி பரணி, இது உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய கதவு திறக்கும் நாள். அந்த நாளில் நீங்கள் சிந்திப்பது, செய்வது, பேசுவது எல்லாம் ஆற்றலாக மாறும். அதை நல்லதுக்காக பயன்படுத்துங்கள். ஓம் கோரக்க சித்தாய நமஹ. ஓம் சித்தர்களே சரணம்.